அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம உணவு தட்டில் ரொம்பவுமே மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உளுந்து களி. எங்கள் ஊரில் பூப்படைகிற பெண் பிள்ளைகளுக்கு இதை கட்டாயமாக செஞ்சு கொடுப்பாங்க. நரம்பையும் எலும்பையும் வலுப்படுத்துகிற ஒரு ஆரோக்கியமான திட உணவு. ரொம்பவுமே சாஃப்டான மெத்தடில் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? என்னோடய சேனல் இப்போ தான் உங்களை மொதல் ரீச் பண்ணியிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. வாங்க ரெசிபி பார்த்துடலாம். இதை நம்ம மிக்சியில் அரைக்கிற பொருளை பார்த்துடலாம். இது சதக்குப்பை, டில் சீடுன்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சாலியா, இதை வந்து ஹலீம் சீடுன்னு சொல்லுவோம். இது 50 கிராம். இது ரெண்டுமே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் சோம்பு, அப்புறம் பாதம் பருப்பு, முந்திரி பருப்பு சம அளவு எடுத்துக்கோங்க. என்கிட்ட கம்மியான அளவு தான் இன்றைக்கி முந்திரி இருந்துச்சு. வெள்ளை உளுந்து ஒரு 75 கிராம் எடுத்துக்கிறேன். இதை மிக்சி ஜாரில் கொடுத்து நல்லா அரைச்சிக்கலாம். நிறைய குவான்டிட்டியில் செய்கிறதா இருந்தால் நம்ம மில்லில் கொடுத்து கூட அரைச்சி வாங்கி வச்சுக்கலாம். நல்லா ஒரு ஃபைன் பவுடராகவே இதை அரைப்படணும். பாதம் பருப்புக்கு பதிலாக பொட்டுக்கடலை வச்சு அரைப்பாங்க, அதுவுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் பாதம் பருப்பு இருந்தால் அரைச்சிக்கலாம், இல்லைன்னா பொட்டுக்கடலை வச்சு கூட அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கான பேட்டர் நம்ம ரெடி பண்ணிடலாம். அரிசி மாவு 2 கப்பு எடுத்துருக்கிறேன். 2 கப் அரிசி மாவுக்கு ஒரு 50 கிராம் கோதுமை மாவு. ட்ரெடிஷ்னலில் மைதா மாவு சேர்ப்பாங்க, ஆனால் நான் இன்றைக்கி கோதுமை மாவு சேர்க்குறேன். ஒரு அரை மூடி தேங்காய் பால், தலை தேங்காய் பால், தண்ணி தேங்காய் பால்னு நான் ரெண்டையும் தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். 3 முட்டை தேவைப்படும். 3லேருந்து 4 முட்டை வரையும் கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த உளுந்து மிக்சர், அப்புறம் பாதாம் பிசின் நான் ஊற போட்டு வச்சுருக்கேன். இதெல்லாம் தான் இப்போ நம்மளுக்கு தேவைப்பட பொருட்கள். எப்படி மாவு குழைக்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு பவுலில் முதல் நான் அரிசி மாவை கொட்டிக்கிறேன். ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து இனிப்பாக இருக்கிற டிஷ்ஷு தான், அதனால என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக உப்பும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா கலந்து விட்டுடலாம். அப்போ பச்சரிசியை 2 மணி நேரம் ஊற விட்டு அதை வெயிலில் வச்சு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா நார்மலான இடியப்ப மாவு கூட எடுத்துக்கலாம். அது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த உளுந்து மாவு கலவை, அப்புறம் ஆட்டா மாவு, அப்புறம் தலை தேங்காய் பால், 3 முட்டை, இது எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுடலாம். விஸ்கில் கலக்க போகும்போதே கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சு, அது வந்து நல்லா பிளெண்டாகி வரலை. அதனால நான் கைகளாலேயே கலந்து விட்டுக்கிறேன். ஊற வச்ச பாதம் பிசினு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எனக்கு தலை தேங்காய் பால் பத்தாததுனால நான் தண்ணி தேங்காய் பாலையும் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நல்லா ஒரு லூஸான பேட்டராக ரெடி பண்ணிக்கிறேன். நல்லா ஒன்று சேர கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு.
வாங்க களி எப்படி கிண்டுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு நல்ல கனமான கடாயை நான் அடுப்பில் வச்சு 5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ரீஃபைன் ஆயிலையும் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெயில் செய்யும்போது தான் இது ஆரோக்கியமாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மாவு கலவையை உள்ளே சேர்த்து அழகாக கிளறி விட்டுடலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். ரொம்ப அடி பிடிச்சிடாம தீஞ்சிராமல் இந்த மாதிரி மெது மெதுவாக கிளறுங்க. கொஞ்சம் கொஞ்சம் பேட்டராக போட்டு கிளறிக்கோங்க. ஒரு மித்தமாக போட்டிங்கன்னா கிண்டுறதுக்கு சிரமமாக இருக்கும், கை வலிக்கும். நானுமே இப்போது 2 பேட்சாக தான் கிண்டுறேன். ஃபஸ்ட்டு பேட்சை தான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இன்னொரு பேட்ச் மாவு இருக்குது. மாவு கிண்ட போகும்போதே உதிரி உதிரியாக ஆக்கிடக்கூடாது. இப்படி ஆப்பையை வச்சு குத்தி விடக்கூடாது. இப்படி மசிச்சு மசிச்சு விட்டு தான் கிண்டணும். களி உதிரக்கூடாது. பெண் பிள்ளைகளுக்கு மிகவுமே ஆரோக்கியமான உணவு இது. பொம்பளை பிள்ளைங்களுக்கு மட்டுமானு கேட்டால் கிடையாது, ஆம்பளை பிள்ளைங்களுக்கும் இது சத்தான உணவு தான். மாதவிலக்கு நாட்களில் பெண்களுக்கு உடல் வீக்காக இருக்குங்கிறதுக்காக இதை பெண் பிள்ளைகளுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க. மாவு வெந்ததுக்கப்புறம் நமக்கே ஒரு கலர் வித்தியாசம் தெரியும். அந்த டைமில் நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே நல்லா கிண்டினதுக்கப்புறம் தான் நீங்கள் சுகர் ஆட் பண்ணணும். உங்களுடைய ஸ்வீட்னஸ்க்கு தக்கன நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 7-8 டேபிள் ஸ்பூன் போல் சுகர் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுறேன். இதுக்கு சர்க்கரைலாம் ட்ரெடிஷ்னலில் ஆட் பண்ண மாட்டாங்க, சீனி தான் ஆட் பண்ணிக்குவோம். இப்போ நம்மளுடைய உளுந்து களி கையில் ஒட்டாத பதத்துக்கு இந்த மாதிரி கட்டியாக வரப்போகும்போது இதோடைய பக்குவம் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. உதிரி உதிரியாக இல்லாமல் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குதுங்கிறத நீங்களே வீடியோவில் பாருங்கள். கரெக்டான அளவுகளோட சின்ன சின்ன டிப்ஸ்களை ஃபாலோ பண்ணி செய்ய போகும்போதே இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான களி நம்மளால் ரெடி பண்ணிக்க முடியும். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.